Subscribe to my channel.
வணக்கம். இன்னைக்கு abitv liveல நம்ம பார்க்க போகிறது நெல்லை மகாராஜர் ஸ்ரீ ஜெயேந்திரா சுவாமிகள் வெள்ளி விழா மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியின் வகுப்பு பொதுத் தேர்வில் 100% தேர்ச்சி பெற்று சாதனை புரிந்துள்ளது. சாதனை பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பள்ளி தாளாளர் பரிசுகள் வழங்கி வாழ்த்துக்களை தெரிவித்தார். மேலும் பள்ளியின் வெற்றி குறித்த ரகசியத்தை பேட்டியாக அளித்துள்ளார். அதனை தற்பொழுது பார்க்கலாம். இந்த வீடியோ குறித்த கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்க. வாங்க போய் வீடியோக்குள்ளே போகலாம். தமிழகம் முழுவதும் 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு முடிவுகள் வெளிவந்த நிலையில் நெல்லை மகாராஜ நகர் ஸ்ரீ ஜெயேந்திர சுவாமிகள் வெள்ளி விழா மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளி 100% தேர்ச்சி பெற்றுள்ளது. குறிப்பாக 199 மாணவ மாணவிகள் தேர்வு எழுதிய நிலையில் அனைவரும் வெற்றி பெற்று சாதனை படைத்துள்ளனர். மேலும் மாணவி அக்ஷயா, இளந்தென்றல் குமரன் ஆகியோர் 493 மதிப்பெண்கள் பெற்று பள்ளியில் முதல் இடத்தை பெற்றுள்ளனர். மேலும் ஜோசிகா, ஜெஸ்லின், ஹரிஹரன், பிரதிஷா, அஜய், ஹரிபிரசாத், நிதின் ஆகியோர் 492 மதிப்பெண்கள் பெற்று இரண்டாம் இடத்தையும் பெற்றுள்ளனர். மேலும் கணிதத்தில் 22 பேர் 100 மதிப்பெண்களும், அறிவியலில் 12 பேர் 100 மதிப்பெண்களும், சமூக அறிவியலில் 7 நபர்கள் 100 மதிப்பெண்களும் பெற்று சாதனை புரிந்துள்ளனர். இந்த சாதனை புரிந்த மாணவ மாணவிகளை பள்ளி தாளாளர் ஜெயேந்திரர் வி மணி அவர்களும் முதல்வர் ஜெயந்தி ஜெயேந்திரன் அவர்களும் பரிசுகள் வழங்கி பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்தனர். மேலும் பள்ளி ஆசிரியர்கள், பெற்றோர்கள் அவர்களுக்கு இனிப்புகள் வழங்கி சாதனை புரிந்ததற்கு வாழ்த்துக்களை தெரிவித்தனர். இதனைத் தொடர்ந்து பள்ளி தாளாளர் மற்றும் முதல்வர் பள்ளியின் வெற்றி குறித்த ரகசியத்தை வெளிப்படையாக அறிவித்துள்ளனர். அந்த பேட்டியை தற்பொழுது பார்க்கலாம்.
வணக்கம். இன்று 10ஆம் வகுப்பு ரிசல்ட் வந்து வெளியே வந்திருக்கிறது. அந்த வகையில் நம்ம பள்ளியில் மிக சிறந்த அச்சீவ்மெண்ட்ஸ் அடைந்திருக்கிறார்கள். 493 மதிப்பெண்கள் பெற்று 3 மாணவர்களும், 492 மதிப்பெண்கள் பெற்ற 4 மாணவர்களும் முன்னணியில் இருக்கிறார்கள். அனைவருமே பள்ளியில் அனைவருமே தேர்ச்சி பெற்றிருக்கிறார்கள். மொத்தம் 41 சென்டம் பெற்றிருக்கிறார்கள் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம்.
இல்லை, பொதுவாகவே அவர்களுக்கு வந்து நிறைய தேர்வுகள், சிறு சிறு பாடங்கள் தேர்வுகள், மொத்தமாக தேர்வுகள் என்று அதிக தேர்வுகள் அவர்கள் எழுதி பயிற்சி அடைந்ததில் இவ்வளவு சிறந்த மதிப்பெண்கள் பெற்றிருக்கிறார்கள். இதே சமயத்தில் நான் இப்பொழுது 10ஆம் வகுப்புக்கு அடியெடுத்து வைத்திருக்கும் 9ஆம் கிளாஸ் முடித்த மாணவர்களுக்கு சொல்லிக்கொள்ள விரும்புவதெல்லாம், நீங்கள் 12th standard mark எவ்வளவு இம்பார்ட்டண்ட்டோ அவ்வளவு இம்பார்ட்டண்ட் 10ஆம் வகுப்பு மதிப்பெண்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. பல உயர்கல்விகள், அதாவது பிஜி கோர்சஸ், இப்போ இந்தியன் இன்ஸ்டியூட் ஆஃப் மேனேஜ்மெண்ட் என்று சொல்கிறார்கள். அது இந்தியாவில் 21 இன்ஸ்டிடியூட்ஸ் இருக்குது, திருச்சியில் கூட இருக்கிறது. அதெல்லாம் நுழைவதற்கு நீங்கள் 10ஆம் வகுப்பில் உள்ள மதிப்பெண்களையும் கணக்கில் எடுத்துக்கொள்கிறார்கள் என்பது ஒரு விஷயம் நீங்கள் தெரிந்திருக்க வேண்டும். அதே போல் ஆர்ம்டு சர்வீசஸ் ஃபோர்ஸஸில், அப்புறம் மெடிக்கல் பிஜியில், இதற்கெல்லாம் 10ஆம் வகுப்பு மதிப்பெண்களும் ஒரு முக்கியமான இடத்தை பெறுகின்றன. எனவே 10ஆம் வகுப்பு தேர்வுகளையும் நீங்கள் 12ஆம் வகுப்பு தேர்வுகள் போல கவனத்துடன் அணுகி அதிக மதிப்பெண்கள் பெற வேண்டுகிறோம். Thank you.
Sir, இப்போ நம்ம பள்ளியில் 10ஆம் வகுப்பு 12ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்ற மாணவர்களுக்கு அடுத்த கட்டமாக அவங்க என்ன படிக்கணும் அப்படிங்கிற வழிகாட்டுதல் என்ன மாதிரி அவங்க?
பொதுவாகவே நாங்கள் 10ஆம் வகுப்பு 12ஆம் வகுப்பு முடிக்கின்ற மாணவர்களுக்கு வழிகாட்டுதல் நடத்துகிறோம். இப்பொழுது மெடிக்கல் இன்ஜினியரிங் மட்டுமல்ல, இப்பொழுது சட்டத்துறை பிரபலம் அடைந்து வருகிறது, அக்கௌண்டிங் துறை பிரபலம் அடைந்து வருகிறது. சில பெங்களூர் போன்ற இடங்களில் காமர்ஸ் பேஸுக்கு மட்டும் 60 விதமான கோர்ஸ்கள் இருக்கின்றன. இது போன்ற வழிகாட்டுதலை நாங்கள் அவர்களுக்கு வழங்கி வருகிறோம். மேலும் இந்தியன் இன்ஸ்டியூட் ஆஃப் டிசைன் என்று சொல்வார்கள், ஃபேஷன் டிசைனிங் கடந்த சில ஆண்டுகளில் மொமெண்டம் பிக் பண்ணியிருக்கிறது. அதற்கான தேர்வுகள் இருக்கின்றன. அது ஜனவரியிலேயே நடக்கும், மீண்டும் ஜூலையிலும் நடக்கும். அது போன்ற இந்த இதற்கும் நாங்கள் வழிகாட்டுதல் அறிவித்திருக்கிறோம் எங்கள் மாணவர்களுக்கு. எனவே அறிவியல் மட்டுமல்ல, அனைத்து துறைகளிலும், இன்ஃபேக்ட் ஆர்ட்ஸ்லையும் இன்றைக்கு ஸ்கில் இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸுக்கு நல்ல எதிர்காலம் இருக்கிறது என்பதுதான் கருத்து. Thank you.
வணக்கம். இன்று 10ஆம் வகுப்பு தேர்வு அறிவித்துள்ள வேளையில் ஜெயேந்திரா மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி வெள்ளி விழா பள்ளி மகாராஜ நகர் மாணவ மாணவியர்கள் அனைவரும் 10ஆம் வகுப்பு தேர்வில் தேர்ச்சி பெற்றிருக்கிறார்கள். 493 முதல் மார்க் வாங்கியிருக்கிறார்கள். 493 3 மாணவர்கள், 492 4 மாணவர்கள், 491 2 மாணவர்கள், 490 2 மாணவர்கள் வாங்கியிருக்கிறார்கள். மேலும் கணிதத்தில் 22 மாணவ மாணவிகள் சென்டம் வாங்கியிருக்கிறார்கள். சயின்ஸ் பேப்பரில் வந்து 12 மாணவர்கள் 100 அவுட் ஆஃப் 100 வாங்கியிருக்காங்க. சோஷியல் சயின்ஸில் 6 மாணவ மாணவிகள் சென்டம் வாங்கியிருக்காங்க. நம்ம பள்ளி மாணவி கிருஷ்ணவேணி என்ற மாணவி 484 மதிப்பெண்கள் பெற்றிருந்தாலும் அந்த மாணவி வந்து மேக்ஸ், சயின்ஸ், சோஷியல் சயின்ஸ் மூணுலேயுமே சென்டம் வாங்கியிருக்காங்க. அவங்க வந்து குறைஞ்சது நம்ம சொல்லவே முடியாது. ஏன்னா தமிழ்லையும் வந்து 91 மார்க்குகளும் ஆங்கிலத்தில் 93 மார்க்குகளும் வாங்கியிருக்காங்க. அதனால பொதுவாக இந்த தேர்வு இந்த தடவை வந்து 10th standard exam வந்து கம்பேரிட்டிவ்லி ப்ரீவியஸ் இயர்ஸ் எல்லாம் கம்பேர் பண்ணும்போது இந்த வருஷம் வந்து comparatively it is a easy paper. எனக்கு பொதுவாகவே ஒரு கருத்து உண்டு ஜெயேந்திரா ஸ்கூலை பற்றி, டஃப் பேப்பராக இருந்தால் ஜெயேந்திரா ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் ரொம்ப நிறைய மார்க் வாங்குவாங்க ஈஸி பேப்பரோட. இருந்தாலும் எப்போதும் போல ஜெயேந்திரா பள்ளி மாணவ மாணவிகள் அனைவரும் நல்ல மார்க் வாங்கியிருக்கிறார்கள். அதற்கு முக்கிய காரணம் ஆசிரியர்களின் உழைப்பும் பெற்றோர்களின் ஒத்துழைப்பும் மிக மிக முக்கியமான காரணம். மேலும் இந்த மாணவ மாணவிகள் +1இலும் +2விலும் மார்க் வாங்குவதற்கு உள்ள எதெல்லாம் இந்த ஸ்கூல் பண்ணணுமோ கண்டிப்பாக செய்யும் என்பதை அறிவித்துக் கொள்கிறேன்.